Hi my dear beautiful peoples, உலக மக்களே வணக்கம். இன்னைக்கு ஆமாம் பார்க்க போகிறது சயின்ஸ், அந்த கண்டுபிடிப்பெல்லாம் இருக்குல்ல, இன்வென் ஆமாம் ஆ இன்வென்ஷன், அந்த மாதிரி விஷயம் தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து பயனுள்ள செய்திகள் என்ற இந்த புத்தகத்திலிருந்து நான் படிக்க போகிறேன். மோகனானி
நான் வந்து சின்ன சின்ன செய்திகளை நான் பார்க்க போகிறேன். மோகனா
மோகனா ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம படித்தது பிடித்தது தான், நம்ம சொந்தம் கிடையாது.
பிடித்தது.
வாங்க அப்படியே வீடியோவில் போயிடலாம். ஆ நான் முதல்ல நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், அடுத்தது மோகனா, அடுத்தது நான், அடுத்தது மோகனா, அடுத்தது நான், அடுத்தது மோ இப்படியே போயிடலாம். ஓகேவா? ஆமாம். ஆ ஃபஸ்ட்டு நான் வந்து பேசி விட்டுடுறேன், சரிங்களா? ஆக்சிஜன் வாயுவை லவாச்சியர் என்பவர் கண்டுபிடித்தார். நீ?
நான் வந்து என்னன்னா கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் அதான் முப்பத்தி மூணாம் ஆண்டு ஹிட்லர் ஜெர்மனியின் அமைச்சராக பதவி ஏற்றார்.
ஓகே. இப்போ நான் அயோடின் குறைவினால் முன் கழு இந்த முன் கழுத்து சுழலை இருக்குது இல்லையா, அது என்ற நோய் வந்து ஏற்படுகிறதாம். நீ?
அதாவது கிபி கிமு அறுநூத்தி எழுபதில் ஆசிரியர்கள் எகிப்தை வென்றனர்.
ஓகே. இப்போ நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு செலுத்தப்பட்ட அமெரிக்காவின் சேலஞ்சர் விண்வெளி ஓடம் புறப்பட்ட சில வினாடிகளில் வெடித்து சிறியது.
விரி விரிதார்ஜினம் விரிதார்ஜினம் என்னும் நூலை பார்வி எழுதினார்.
Very good. இப்போ நான் திருவனந்தபுரத்தில் தும்பா என்ற ஏவுதளம் உள்ளது.
பிரிட்டிஷ் சாகடிகம் அதாவது பிரிட்டிஷ் சாகடிகம் என்னும் நூலை சூத்திரர்கார் எழுதினார்.
ம் இப்போ நான் டிடிடி என்ற பூச்சிக்கொல்லி உலகின் பல நாடுகளில் தடை செய்யப்பட்டு உள்ளது.
சூரிய சித்தாந்தம் என்னும் நூலை ஆரியப்பட்டார் எழுதினார்.
ஒரு லென்ஸுக்கு இரண்டு வளைவு மையங்கள் உள்ளன.
மிருகத்தார் சம்சிகதத்தை என்னும் நூலை வாரகமித்திரர் எழுதினார்.
குளோரினை முதன் முதலில் திரவமாக்கிய பெருமை பாரடே அவர்களை சாரும்.
தன்வந்திரி, வாக்பட்டர் ஆகியோர் பன்னடைய மருத்துவ வல்லுநர்கள்.
மானோசைட் தாதுவில் செம்பு உள்ளது.
அமரசிம்மர் என்பவர் பண்டைய கணித மேதை.
சார்லஸ் எச் டவுன்ஸ் என்பவர் லேசரை கண்டுபிடித்தார்.
ராமாயணமும் மகாபாரதமும் குப்தர்கள் காலத்தில் தோற்றுவிக்கப்பட்டன.
டெக்ஸியான் என்ற துகள் ஒளியை விட வேகமாக செல்லும்.
குஷிய போதி என்பவர் வர்த்தகமான மரபினரை தோற்றுவித்தார்.
மலட்டு தன்மையை நீக்குவதற்கு கே விட்டமின் பயன்படுகிறது.
கிபி அறுநூத்தி இருபத்தி ஒன்பதில் யுவான் சுவாங் இந்தியா வருகை புரிந்தார்.
காற்று அடைக்கப்பட்ட சக்கரங்களை டன்லப் என்பவர் கண்டுபிடித்தார்.
கிபி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்னில் பல்லவ நாட்டிற்கு யுவான் சுவாங் பயணித்தார்.
பூமியில் முதல் முதலில் நீரில்தான் முதல் உயிரி தோன்றியது.
கிபி அறுநூத்தி நாற்பத்தி நாலில் யுவான் சுவாங் சீனா திரும்பினார்.
இந்தியா இந்தியர்களுக்கே என திலகர் கோஷமிட்டார்.
கிபி அறுநூத்தி நாற்பத்தி நாலில் யுவான் சுவாங் காலமானார்.
கேரள மாநிலத்தில் உள்ள கொச்சி கயிறு தயாரிக்கும் தொழிலுக்கு புகழ் பெற்றது.
யுவான் சுவாங் நாலாந்தா பல்கலைக்கழக மாணவர்.
மத்திய உணவு தொழில் நுட்ப ஆராய்ச்சி நிலையம் மைசூரில் உள்ளது.
கிபி அறுநூத்தி நாற்பத்தி ஏழில் சார்ஜர் மறைந்தார் சார்ஜார் மறைந்தார்.
சவார்கர் இந்திய சுதந்திர போர் என்ற நூலை எழுதினார்.
சார்ஜா பேரரசில் மாநிலங்கள் புகாதி எனும் என அழைக்கப்பட்டன.
கரிபால்டி என்பவர் இத்தாலி நாட்டைச் சேர்ந்தவர்.
புத்த சமயத்தில் மகாயனா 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 பிரிவு தோன்றியது.
மனித உரிமை தினம் ஆண்டுதோறும் டிசம்பர் பத்தாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது.
கனிஷ்கர் காலத்தில் கா கந்தார கலை காந்தா அதாவது காந்தார கலை சிறப்புற்று விளங்கியது.
கிரிக்கெட் பிச்சின் நீளம் பதினெட்டு கெஜம்.
நான்காவது புத்த சமய மாநாட்டை குன் குண்ட குண்டலிவனம் கூட்டினார்.
பிரேசில் நாட்டின் தேசிய விளையாட்டு கால்பந்து.
நான்காவது புத்த சமய மாநாட்டின் தலைவர் வசு வசுமித்திரர் வசுமித்திரர் ஆவார்.
உலகில் சீன மொழி அதிக மக்களால் பேசப்படுகிறது.
புத்த சரிதம் எனும் நூலை அஸ்வகேஷர் அஸ்வகோஷர் எழுதினார்.
பகுத்தறிவு இயக்கத்தில் தந்தை என ஈ வே ரா பெரியார் போற்றப்படுகிறார்.
மத்தியமிக சூத்திரம் எனும் நூலை நாகார்ஜுனா எழுதினார்.
அங்கோலா நாட்டின் நாணயம் குவான்சா என்று அழைக்கப்படுகிறது.
இந்தியாவின் பொற்காலம் குப்தர் காலம்.
ஆம், அணுகுண்டு ஐன்ஸ்டீன் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது.
குப்தா வம்சத்தை ஸ்ரீகுப்தர் தோற்றுவித்தார்.
குரு நானக் தாழ்வண்டி என்னுமிடத்தில் பிறந்தார்.
இந்திய நெப்போலியன் என சமுத்திரகுப்தர் அழைக்கப்படுகிறார்.
பன்னாட்டு நீதிமன்றம் அமைந்துள்ள தி ஹேக் நகரம் நெதர்லாந்து நாட்டில் உள்ளது.
சாக அதாவது சாகர்களை வென்றதால் இரண்டாம் சமுத்திரகுப்தரை சாகாரி சகாரி என அழைத்தனர்.
டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இந்திய குடியரசு தலைவராக தொடர்ந்து இரண்டு மூ இரண்டு முறை பதவி வகித்தார்.
இரண்டாம் சமுத்திரகுப்தர் காலத்தில் சீன பய பயணி பா பாகியான் பாகியான் இந்தியாவிற்கு வருகை புரிந்தார்.
அச்சு my print ink தயாரிக்க மீத்தேன் பயன்படுகிறது.
நவரத்தினங்கள் என்று புகழ்பெற்ற அறிஞர்கள் இரண்டாம் சமுத்திரகுப்தர் அவையில் இருந்தனர்.
பாறைகளின் வயதை கணக்கிட ரேடியோ கார்பன் உதவுகிறது.
நவரத்தினங்கள் என்று புகழ்பெற்ற அறிஞர்கள் இரண்டாம் சமுத்திரகுப்தர் அல் அவையில் இருந்தனர்.
கோலா கரடி தன் வாழ்நாளில் நீர் அருந்துவது இல்லை.
நவரத்தினங்கள் தலைவராக காளிதாசர் இருந்தார்.
ஹாலி விண்மீன் எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தெரியும்.
நாலாந்தா பல்கலைக்கழகம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் குமாரகுப்தரால் தோற்றுவிக்கப்பட்டது.
கால்சியத்தின் அணு எண் இருபது.
அதாவது காளிதாசர் சகுந்தலம் நாடகம், விக்கிரம ஊர்வசியம், மானவ விகா விசாகமணி, மிதந்திரம், ரகுவம்சம், குமாரவம்சம் காப்பியங்கள், மேகதூதம், அதாவது ரிது சம்காரம் பாடல்கள் ஆகிய நூல்களை எழுதியுள்ளார்.
விண்கலத்திலிருந்து பார்க்கும்போது விண்மீன்கள் எப்போதும் தெரியும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வங்கப்புலி இந்திய தேசிய மிருகமாக அறிவிக்கப்பட்டது.
கடல் மட்டத்திலிருந்து காற்று மண்டல அழுத்தத்தின் அளவு சதுர அங்குலத்திற்கு பதினாலு புள்ளி ஏழு ராத்தலாக இருக்கும்.
வந்தே மாதரம் பாடலை ஸ்ரீ அரவிந்தர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார்.
பிராசியோடைமியம் என்ற தனிமம் அருமண் குடும்பத்தை சார்ந்ததாகும்.
ஷேக்ஸ்பியரின் கடைசி நாடகம் த டைம்பீஸ்.
மைனஸ் நூற்றி எண்பத்தி மூணு டிகிரி செல்சியஸில் ஆக்சிஜன் திரவமாகி விடும்.
பெர்னார்ட் ஷாவின் முதல் நாடகம் விண்டோஸ் ஹவுசஸ்.
ஹைட்ரஜனை கேவன்டிஷ் என்பவர் கண்டுபிடித்தார்.
தினசரிகள் அதிகமாக உள்ள நாடு அமெரிக்கா.
சனி கோளுக்கு அகாரிஸ் என்ற துணைக்கோள் உள்ளது.
இந்திய ஷேக்ஸ்பியர் காளிதாசர்.
உலகின் முதல் விமானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பறந்தது.
இந்தியாவின் முதல் பேசும் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் வெளிவந்த ஹாலா ஆலாமாரா.
கணையத்தில் இருந்து இன்சுலின் சுரக்கிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது என்எஃப்டிசி மத்திய அரசு சினிமா நிறுவனம் அமைக்கப்பட்டது.
பென்குயின் பறவையால் பறக்க முடியாது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் ஆஸ்கர் அவார்ட் அகாடமி உருவாக்கப்பட்டது.
உதர விதானத்தில் ஏற்படும் நரம்பு பிடிப்புகளால் விக்கல் ஏற்படுகிறது.
துணை கோள்கள் இல்லாத கோள்கள் மெர்க்குரி, வீனஸ், புளூட்டோ.
ஆகாய கப்பல் ஜெப்பலிஸ் எனவும் அழைக்கப்படுகிறது.
பம்பாய் விமான நிலையத்தில் புதிய பெயர் சதாப்தி சிவாஜி.
மூச்சு விடல், இதய துடிப்பு போன்ற செயல்களை மூளையில் உள்ள முகுளத்தின் கண்டுபிடிப்பாட்டில் உள்ளது.
இந்தியாவையும் இலங்கையையும் பிரிக்கும் நீர்நிலை பாக் சலந்தி.
வளிமண்டலத்திலிருந்து அப்பால் உள்ள வானம் கருப்பு நிறத்தில் இருக்கும்.
பரப்பளவில் பெரிய மாநிலம் ராஜஸ்தான்.
யுரேனிய அணுக்களை பிளக்கும் போது அதிக அளவில் வெப்பம் உண்டாகிறது.
தமிழ்நாட்டின் சிறிய பாராளுமன்ற தொகுதி மயிலாடுதுறை.
தாய்லாந்து நாட்டின் தலைநகரம் பேங்காக்.
தமிழ்நாட்டின் பெரிய பாராளுமன்ற தொகுதி தென் சென்னை.
இந்திய குடியரசுத் தலைவரின் மாத சம்பளம் ரூபாய் ஐம்பது ஆயிரம்.
நடிகர் சுரேஷ் கோபி களியாட்டம் திரைப்படத்திற்காக தேசிய விருது பெற்றார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு செஸ் ஆஸ்கர் விருது காஸ்பரோவிற்கு வழங்கப்பட்டது. காஸ்பரோவிற்கு வழங்கப்பட்டிருக்கு.
கஞ்சன்ஜங்கா திரைப்படம் சத்யஜித்தே இயக்கிய முதல் வண்ண திரைப்படமாகும்.
நியூ இந்தியா என்ற பத்திரிகையை அன்னி பெசன்ட் தொடங்கி வைத்தார்.
ஆமா, விக்ரமாதித்ய ராஜாவின் வரலாற்று புகழ்பெற்ற தலைநகரான உஜ்ஜயின் நகரம் மத்திய பிரதேசத்தில் உள்ளன.
விஞ்ஞானத்துறையில் சிறப்பாக செயலாற்றுபவர்களுக்கு கலிங்கா விருது வழங்கப்படுகிறது.
இங்கிலாந்தில் உள்ள அட்டியன்ஸ் பெருஞ்சுவர் நூற்றி இருபது கிலோமீட்டர் தூரமுடையதாகும்.
சிங்கங்கள் நிறைந்த கிர்காடுகள் குஜராத் மாநிலத்தில் உள்ளது.
நியூயார்க் பங்கு சந்தை வால் ஸ்ட்ரீட் வால் ஸ்ட்ரீட் என்ற இடத்தில் உள்ளது.
அசாம் மாநிலத்தின் பெரும்பகுதி காடுகளாக உள்ளது.
சாஞ்சியில் உள்ள சாஞ்சியில் உள்ள ஸ்துபிகள் ஸ்துபிகள் புத்த மதத்தின் தூண்களாகும்.
எவரெஸ்ட் சிகரத்தை முதலில் அடைந்த பெண் ஜப்பான் நாட்டைச் சேர்ந்தவர்.
பூடான் நாட்டில் இந்திய ரூபாய் நாணயமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது.
தமிழ்நாட்டில் கனநீர் கல்பாக்கத்தில் தயாரிக்கப்படுகிறது.
பூட்டான் அதாவது எத்தியோபியா எத்தியோபியா நாட்டில் அம்ரிக் என்ற மொழி பேசப்படுகிறது.
உணவை கெடாமல் பாதுகாக்க சோடியம் குளோரைடு பயன்படுத்தப்படுகிறது.
மும்பையில் சோனாப்பூர் என்ற இடத்தில் சிவப்பு விளக்கு பகுதி உள்ளது.
ஹைட்ரிலா ஒரு நீர்வாழ் தாவரமாகும்.
வீட்டுச் சுவர்களில் வாழும் பல்லிக்கு கொக்கோ என்று பெயர்.
சர்வதேச அணுசக்தி கழகத்தின் தலைமையிடம் வியனா நகரில் அமைந்து உள்ளது.
எரிபொருள் எரியும் போது கிடைக்கும் வெப்பத்தை கணக்கிட பாம் ஸ்லோரி மீட்டர் பயன்படுகிறது.
அமெரிக்க குடியரசுத் தலைவரின் அலுவலகம் வெள்ளை மாளிகை எனப்படுகிறது.
விலைமதிப்பற்ற கோயினூ கோகினூர் வைரம் இங்கிலாந்து ராணியின் கிரீடத்தில் தற்போது உள்ளது.
உலகின் மிகப்பெரிய பாலூட்டி திமிங்கலம்.
இந்தியாவின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் கவாஸ்கர் ஜன்னி இந்த சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார்.
வெனிஸ் நாட்டு தூதுவரான மார்கோ போலோ பாண்டிய நாட்டிற்கு இருமுறை வருகை புரிந்தார்.
அதாவது ஜாடியோ சமாஜ் சாந்திரிக் தான் என்ற அரசியல் கட்சி பங்களாதேஷ் நாட்டில் உள்ளது.
முட்டையின் மஞ்சள் கருவில் புரதம் அதிகம் உள்ளது.
கிபி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தோராம் ஆண்டு முதல் மல்யுத்த போட்டிகள் ஒலிம்பிக்கில் சேர்த்து கொள்ளப்பட்டது.
பாணபட்டர் ஹர்ஷ சரிதம் என்ற நூலை இயற்றினார்.
சீன சீன ஆந்தைகளுக்கு காதுகள் ஒன்றையொன்று மேலும் கீழும் காணப்படும்.
விஜயநகரத்தின் அழிவு சின்னங்கள் ஹம்பி எனும் இடத்தில் காணப்படுகின்றன.
ஆ அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் ரம்ப அறுவை அலை ரம்பை அறுவை அலை மிகுதியாக உள்ளன.
ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் ஆப்பிள் பழங்கள் அதிக அளவில் உற்பத்தி ஆகின்றன.
புத்த மதத்தின் கொள்கை நிர்வாணா எனப்படுகிறது.
நாளமில்லா சுரப்பிகள் ஹார்மோன்களை உற்பத்தி செய்கின்றன.
New Bank of India Punjab தேசிய வங்கியுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு இணைக்கப்பட்டது.
எரிசோடாவின் வேதியியல் பெயர் சோடியம் ஹைட்ராக்சைடு.
பின்லாந்து நாட்டை சேர்ந்த பாவோ நூர்மி என்பவர் ஒலிம்பிக் போட்டிகளில் இதுவரை அதிக பதக்கங்கள் பெற்றுள்ளார்.
ஹேபர் என்ற ஜெர்மானியர் அம்மோனியாவை பெருமளவில் தயாரிக்கும் முறையை கண்டறிந்தார்.
ஐரோப்பாவின் பவுடர் குடுவை என டால்கன்ஸ் நகரம் அழைக்கப்படுகிறது.
கிரிப்டான் ஒரு மந்த வாயு ஆகும்.
அப்புறமா உலகில் பெரிய டெல்டாவான பங்களாதேஷின் பரப்பு முப்பதாயிரம் சதுர மைல் ஆகும்.
ஒரு வாயுவின் அழுத்தத்திற்கும் கன அளவிற்கும் உள்ள தொடர்பை பாயில் என்பவர் கண்டறிந்தார்.
மத்திய தரைக்கடலின் திறவு நிறவு திறவுகோல் என ஜிப்ரால்டர் ஜிப்ரால்டர் நீர்ஜந்தி அழைக்கப்படுகிறது.
அலனைன் ஒரு அமினோ அமிலம் ஆகும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அமெரிக்காவின் மூலும் மூலும் என்பவரால் வைட்டமின் பி கண்டுபிடிக்கப்பட்டது.
காந்தத்தை சூடாக்கினால் அதன் தன்மை போய்விடும்.
சூரிய ஒளி பேட்டரியின் முக்கிய பொருள் சிலிக்கான் ஆகும்.
டங்ஸ்டன் உலோகத்திற்கு வோல்ஃப்ராம் எனும் பெயர் உண்டு.
அதாவது ரூமேடி ரூமேடி ரூமேடிசம் என்ற நோயால் மூட்டுப்பகுதி பாதிக்கப்படுகிறது.
உப்பு நீரை பனி கட்டியாக மாற்றினால் உப்பு தனியே பிரிந்துவிடும்.
இந்துக்களின் புராணங்களில் இந்திரன் இந்திரனின் வாகனம் எந்திரனின் வாகனம் யானை என கூறப்படுகிறது.
ஒளி அலை நீளங்களை கணக்கிட ஆங்ஸ்ட்ராம் யூனிட் பயன்படுகிறது.
தருமபுரி மாவட்டத்தில் உள்ள ஒகேனக்கல் அருவி, அதியமான் கோட்டை ஆகியவை சிறந்த சுற்றுலா தலம் ஆகும்.
ஆஸ்திரேலிய கண்டத்தின் குறுக்காக மகர ரேகை செல்லுகிறது.
அப்புறமா இங்க பாருங்க, சித் சித்ராஞ்சலி சித்ராஞ்சலி ஸ்டுடியோ கேரளா மாநில திரைப்பட முன்னேற்ற கழகத்தின் சொந்தமான ஸ்டுடியோ ஆகும்.
இடத்திற்கேற்ப நீரின் கொதி நிலை மாறுகிறது.
அயோத்தி பிரச்சனையின் வழக்குகள் அலகா அகலா அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் உள்ளது.
உடலில் அட்ரினலின் சுரப்பதனால் இதயத்தின் துடிப்பு அதிகமாகிறது.
கலைஞர் மு கருணாநிதி தான் இதுவரை போட்டியிட்ட அனைத்து சட்டமன்ற தேர்தலிலும் வெற்றி பெற்றுள்ளார்.
மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி மற்றும் செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி ஆகிய இரு நாட்களில் இரவும் பகலும் சமமாக இருக்கும்.
செய்தி மற்றும் ஒலிபரப்புத்துறையின் அதிகாரத்தின் கீழ் மத்திய சினிமா வாரியம் செயல்படுகிறது.
சந்திரத்தின் சந்திரனின் மேற்பரப்பில் எண்ணற்ற வட்ட குழிகள் உள்ளன.
காத்ரின் ஹெட்ராம் என்ற நடிகை சிறந்த நடிகருக்கான ஆஸ்கர் விருது மூன்று முறை பெற்றுள்ளார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் மைக்கேல் காலியன்ஸ் என்பவர் நிலாவில் இறங்கியுள்ளார்.
சீனாவுக்கும் கொரியாவுக்கும் இடையில் மஞ்சள் கடல் உள்ளது.
சீபம் என்ற கழிவுப் பொருள் வெளிவராததால் முகத்தில் பருக்கள் தோன்றுகின்றன.
கிழக்கு ஆப்பிரிக்காவில் பாயும் ஜாம்பாசி ஜாம்பாசி நதி இந்திய பெருங்கடலில் கலக்கிறது.
மருத்துவ ஆய்விற்காக ரீசஸ் என்ற குரங்கு இனம் பெருவாரியாக பயன்படுத்தப்படுகிறது.
வடக்கு அயர்லாந்தில் உள்ள அதாவது உல் உல்ஸ்டர் உல்ஸ்டர் என்ற இடத்தில் கத்தோலிக்க மற்றும் பிராட்டஸ்டுடன்களிடையே அதாவது பிர உட்ஸ்லண்டுகளிடையே சர்ச்சை உருவானது. ம்
கேட்ராக்ட் என்ற நோய் கண்களை பாதிக்கிறது.
ஐஸ்லாந்து நாட்டின் தலைநகரம் வைக்ஜாவிக். இங்கு குரோனா என்ற நாணயம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது.
மும்பையில் உள்ள பங்கு மாற்றகம் உள்ள தெருவின் பெயர் தலால் தெரு.
அப்புறமா குரோனேட்டரன் என்ற கருவியினால் நோ இடைவெளி அளக்கப்படுகிறது.
கும்பமேளா திருவிழா ஹரிதுவார் என்னும் இடத்தில் நடைபெற்று வருகிறது.
கம்பத்தின் பாதியில் கொடி பறப்பது தூக்கத்திற்கு அடையாளமாகும்.
தமிழ் இலக்கியத்தின் வால்டர் ஸ்காட் என்ற கல்கி, அம்மா தமிழ் இலக்கியத்தின் வால்டர் ஸ்காட் என கல்கி அழைக்கப்படுகிறார்.
ஜோன் வான் கோதே என்ற ஜெர்மனிய கவிஞர் பாஸ்ட் ஃபாஸ்ட் என்ற கவிதை நூலை இயற்றியுள்ளார்.
இந்தியாவின் முதல் துணி இந்தியாவின் முதல் துணை குடியரசுத் தலைவராக டாக்டர் ராதாகிருஷ்ணன் பதவி வகித்தார்.
தேசிய அவாமி கட்சி பாகிஸ்தானில் உள்ள ஒரு அரசியல் கட்சி ஆகும்.
Very good. இப்போ ஜான் போஸ்கோ படித்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் பயனுள்ள செய்திகள், மோகனா படித்தது வந்து சின்ன சின்ன செய்திகள். This is actually யாருக்காக அப்படின்னாக்க சில்ட்ரன்ஸ்க்காக தான். சில்ட்ரன்ஸ் இதெல்லாம் ரொம்ப நீங்கள் நல்லா வந்து கவனிக்கணும். அப்பா அம்மாலாம் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, ஸ்கூல்லையும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, எவனும் சொல்லிக் கொடுக்க மாட்டான், ஜான் போஸ்கோ தான் சொல்லிக் கொடுப்பான். ஸோ இதெல்லாம் நீங்கள் தயவு செஞ்சு நல்லா ஒரு முறைக்கு ரெண்டு மூணு முறைகள் கேட்டீர்களானாலே போதும். ஆமாம், சும்மா ரீல்ஸ் போடுறோம் மயிரை போடுறோம் இதெல்லாம் நிறுத்திட்டு தயவு செஞ்சு இதெல்லாம் பாரு. எக்ஸாமில் வந்து நல்ல மார்க் எடுக்கும். எதிர்காலத்தில் வந்து இங்கிலீஷ் நல்லா படிச்சுக்கிட்டீங்கன்னா தான் அடுத்தடுத்து வேலை கிடைக்கும். இல்லைன்னா மாடு மேய்க்கிறதுக்கு தயவு செஞ்சு கிராமத்துக்கு போய்ட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன்.